வணக்கம். வாருங்கள் என் அன்பான உறவுகளே. P B I S family லைவுக்கு support பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம். P B I S family லைவுக்கு support பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். வாருங்கள் என் அன்பான உறவுகளே. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். வாங்க பேசலாம். வாங்க ஜோதி சிஸ்டர், என்ன மூணு நாலு நாள் ஆச்சு உங்கள்கிட்ட பேசி, எப்படி இருக்கீங்க? எனது அன்பு தங்கையே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அக்கா சொல்கிறாங்க எனது அருமை தங்கை. சாப்பிட்டாச்சா அக்கான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேம்மா தோசை. ஆமாம், கடையில் இட்லி வாங்கிட்டு வந்தாங்க. மாவு கொஞ்சம் இருந்துச்சு, சரின்னு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன செஞ்சீங்க? மாமா சாப்பிட்டாங்களா? என்னோட பேரக்குட்டியெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஜஸ்வின், ரியோ எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இல்லை அக்கா, முந்தா நேற்று வந்தேன், சைலண்ட் லைவ் பார்த்தேன், யாரும் இல்லை, லைக் போட்டு விட்டேன். அப்படியா? பேசலையா? அதனால நான் பவானி சிஸ்டர்கிட்ட கூட சொன்னேன், நானே அவங்கள பாத் அவங்ககிட்ட பேசி ரெண்டு நாள் ஆச்சுமா அப்படின்னு. இப்போ இதில் ஒரு ஏழரை மணிக்கு ஒரு லைவ் போட்டேன், அதில் வந்தாங்க. எங்கே ஜோதி தங்கச்சியை காணோம் அப்படின்னாங்க. அப்போ தான் சொன்னேன். லைக் போட்டாச்சா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்ன டிஃபன்மா ஜோதி சிஸ்டர், என்ன டிஃபன்? வாங்க வணக்கம். இன்னைக்கு சாம்பார் அரைத்தேன் அக்கா, அதுதான் வேலை. அப்படியா? சரிம்மா சரிம்மா. சாம்பார் தூள் அரைச்சிங்களா? இது எப்படி இப்போ அரைக்கிறது எத்தனை மாதத்துக்கு வரும்? வெயில் வேற இல்லையே, அதனால தான் கேட்குறேன். களி முட்டை குழம்பு சூப்பர் சூப்பர். வெயில் வேற இல்லையே, நாலு மாதம் வருமா? சரி சரிம்மா சரிம்மா. அப்போ மா மார்கழி மார்கழி தை மாசி பங்குனி பங்குனி சித்திரையில வெயில் தூள் கிளப்பும். அப்படி காய வச்சா ஒரே நாளையில் சல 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 சலன்னு காஞ்சிரும்.
சாம்பார் தூளுக்கு என்னென்ன போடுவீங்க சிஸ்டர்? ரெண்டு பேருக்கும் சேர்த்து அரைச்சிட்டிங்களா? Okay okay. நான் அப்படித்தான், நான் அரைச்சி மூணு பேருக்கும் கொடுத்துருவேன். அம்மாவுக்கும் சேர்த்து. அம்மாவுக்கு, சுமதிக்கு, தேவிக்கு மூணு பேருக்குமே ஆளுக்கு ஒரு டப்பா ஃபுல் பண்ணிடுவேன். நான் எவ்வளோ வாங்குவேன் தெரியுமா? நாலு கிலோ அஞ்சு கிலோ மிளகா வாங்கினா அஞ்சு கிலோ மல்லி வாங்குவேன். காய போட்டு மாடியில் அரைச்சி எனக்கு எப்போ தீருதோ அதே டயத்துக்கு அதுகளுக்கும் தீர்ற மாதிரி வச்சுருவேன். என் மருமக பொண்ணு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடாது, அதனால அது கொஞ்சோண்டு தனியாக அரைச்சிக்கும். அவங்க அம்மா வீட்டுக்கு எதுவும் போனால் அரைச்சிக்கும். எல்லாம் போடுவேன் அக்கா. சூப்பர். வாங்க வணக்கம். அன்புள்ளம் கொண்ட உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். P B I S family லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும். மிளகாய், தனியா, மல்லின்னு சொல்லுவோம் நாங்கள். சரி, மிளகாய், தனியா, ஜீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, பருப்பு எல்லாம் வறுத்துருவீங்களா? அப்படி சொல்லுங்க. பெருஞ்சீரகம் நீங்களும் போட மாட்டீங்களா? ஓகேம்மா ஓகேம்மா. எப்படி இந்த மழை காலம் பனிக்காலமாக இருக்கிறதுனால வறுப்பீங்களா, எப்பயுமே வறுத்துருவீங்களா? வணக்கம் என் அன்பான உறவுகளே, வாங்க பேசலாம். P B I S family லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். எல்லா பொருட்களையும் நம்ம ஜோதி சிஸ்டர் வறுத்து அரைப்பாங்கம்மா.
வாங்க வாங்க, தென்காசி ஷாப்பிங் வாங்க. பாபி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? இந்த தண்ணிக்கு வருத்தம்தான் குழம்பு மண இந்த தண்ணிக்கு வறுத்து அரைச்சாதான் குழம்பு மணக்குமா? சூப்பர் சூப்பர், அருமை சிஸ்டர். லைக்குடன் சொல்கிறாங்க எனது அன்பு சிஸ்டர். பாபி சிஸ்டர் வாங்க வாங்க. வரமாட்டேன் ஆனாலும் வருவேன். சூப்பர், அருமையான பதிவு. சாப்பிட்டீங்களா பாபி சிஸ்டர்? பாப்பா தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்களா? பாபி சிஸ்டர் வணக்கம் டூ அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கிறீர்கள்? நான் நல்லா இருக்கேம்மா. என்னோட சிஸ்டர் தான் உங்களை இப்போ கூப்பிட்டுருக்காங்க, பேசுங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. லைவில் உள்ள அனைவரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் சாப்பிட்டாச்சா? P B I S family லைவுக்கு அக்கா என்ன சமையல் அக்கா அப்படின்னு கேட்குறாங்க எனது அன்பு சகோதரி. இன்னைக்கு நான் சமைக்கவே இல்லைம்மா. இன்னைக்கு சுவாமிமலை போகிற வேலை இருந்துச்சு. காலையில் வந்து முடக்கத்தான் தோசை ஊற்றி உப்பு புளி மிளகா பூண்டு வச்சு அரைச்சி சாப்பிட்டு கிளம்பியாச்சு. நானும் பாப்பாவும் தான் போனோம். நாலு மணி ஆயிடுச்சு. அப்புறம் அங்கேயே ஃப்ரெண்டு அந்த அம்மா சாப்பிடாம விட மாட்டேன்ட்டாங்க. நானும் பாப்பாவும் சாப்பிட்டோம். மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்தோம். மணி மூணு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து டீயை போட்டு கொடுத்துட்டு பாப்பாவை அனுப்பி விட்டுட்டு உட்காந்து கீரை ஆஞ்சேன். நலம் நலம் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. ஜோதி சிஸ்டர் எப்படி இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பாபி சிஸ்டர். லைவ்ல உள்ள அனைவரும் ஓ அப்படியா, சரி சிஸ்டர், சரி சரி. மேக்கப் இல்லாமல் இருக்காங்களாம். இல்லை இல்லை, அவங்க சப்போர்ட் தான் சிஸ்டர்.
ஒரே சிரிப்பு ஜோதி சிஸ்டர். முகம் இல்லாம இருக்கும் என்று சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சூப்பர் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம தென்காசி ஷாப்பிங் பாபி சிஸ்டர். ஆமாம் அப்படிங்கிறாங்க நம்ம பாபி சிஸ்டர். பாபிமா நான் தான் ஜோதி. ஜோ பாபி சிஸ்டர், நம்ம பெங்களூர்ல இருந்து வருவாங்கல்ல ஜோதி சிஸ்டர், அவங்க தான் அவங்க. அன்பு பாசத்திற்காக பேரனோட ஐடி, ரெண்டு பேரனோட இன்சியல் எடுத்து வச்சிருக்காங்க ஜோதி.